வாடா என் மச்சி வாழைக்காய் பஜ்ஜி என எதுகை மோனையுடன் வார்த்தைகளால் விளையாடுபவர் டி. ராஜேந்தர். தமிழ் சினிமாவில் நடிகர், இயக்குனர், கவிஞர், தயாரிப்பாளர், இசையமைப்பாளர் என பன்முகம் கொண்டு விளங்கும் டி. ராஜேந்திரரின் சிறப்பு என்னவென்றால் மடை திறந்த வெள்ளம் போல் அவர் பேசும் பேச்சுதான். விஜயகாந்தின் மீது அலாதி பிரியம் கொண்ட டி. ராஜேந்தர் விஜயகாந்துக்கு இசையமைத்த மூன்று படங்கள் இதோ உங்களுக்காக. சட்டம் சிரிக்கிறது. விஜயகாந்தின் 17வது படமாக 1982 இல் வெளிவந்த சட்டம் சிரிக்கிறது திரைப்படத்தில் முதன்முதலாக டி. ராஜேந்தர் இசையமைப்பாளராக விஜயகாந்துடன் இணைந்தார். விஜயகாந்த், ஜோதி, பிரதா போத்தன், மனோரமா போன்ற முன்னணி நட்சத்திரங்கள் இந்த படத்தில் நடித்திருந்தனர். கூலிக்காரன். விஜயகாந்துக்கு ரொம்ப ஸ்பெஷலா அமைந்தது 1987 இல் வெளிவந்த கூலிக்காரன் திரைப்படம். இப்படத்தில் இடம்பெற்ற குத்து விளக்காக குலமகளாக பாடல் இன்றும் கிராமத்து கல்யாண விருந்திலும் இசைக்கச்சேரிகளிலும் தவறாது இசைக்கப்படும் பாடலாகும். டி. ராஜேந்திரரின் இசை மற்றும் பாடல்கள் கூடுதல் பலமாக அமைந்து விஜயகாந்தின் கூலிக்காரனை மாபெரும் வெற்றி பெற செய்தது. எங்கள் குரல். எந்தவொரு முன்னேற்பாடும் செய்யாமல் ஆன் the ஸ்பாட்டிலேயே இசையுடன் பாட்டுக்கு மெட்டு, மெட்டுக்கு வரி என வித்தை செய்யும் டி. ராஜேந்தர் அவர்கள் விஜயகாந்த் கௌரவ தோற்றத்தில் வந்த அர்ஜுன், நளினி சுரேஷ் போன்ற முன்னணி நட்சத்திரங்கள் நடித்த எங்கள் குரல் திரைப்படத்தில் 6 ஹிட் பாடல்களை கொடுத்திருந்தார். பாடகர்களுக்கு பாட்டு சொல்லிக் கொடுக்கும்போது உணர்ச்சியுடன் ஆடிக்கொண்டே சொல்லிக் கொடுப்பாராம் டி. ராஜேந்தர். பத்துதல படத்தின் இசை வெளியீட்டின் போது ஏ.ஆர். ரகுமான் இவரை பற்றி பேசும்போது டி. ராஜேந்தர் எனக்கு மிகப்பெரிய இன்ஸ்பிரேஷன் எனவும் அவரது இசையில் வெளிவந்த மெலடி பாடல்களில் தான் மெய்சிலிர்த்து போனதாகவும் கூறியுள்ளார் ஏ.ஆர். ரகுமான்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே போல் வீடியோக்களை உடனுக்குடன் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.